பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேப்பூர் ஒன்றியம், அந்த வேப்பூர் ஒன்றியத்துல காருகுடி அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஐயனார் கோவிலை அந்த பகுதி மக்கள் சொந்தமாக அவர்களுடைய செலவுல கட்டியிருக்கிறார்கள். இப்ப அந்த கோவிலை அறநிலையத்துறை கையில் எடுப்பதற்காக முயல்கிறார்கள். அதற்கு பொதுமக்கள் அங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அவங்க ஒரு ஒரு வருஷமும் திருவிழா எடுக்கிறாங்க, அதுக்கும் அறநிலையத்துறையில் சார்பாக எந்த அவர்களிடந்தும் பணம் எதுவும் தர்றதில்லை. இந்த கோவில் மொத்த திருப்பணியும் அந்த ஊர் மக்களே அவருடைய செலவுல செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு HRNC அதுக்கு வந்து உண்டியல் நாங்க வைக்க போறோம், அங்க கொண்டு வந்து நாங்க அதை டேக் ஓவர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அந்த பொதுமக்கள் அங்க மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த எதிர்ப்பை தெரிவித்ததுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து காவல்துறையினர் கைது செய்து கொண்டு போகிறார்கள். பெண்கள், வயதானவர்கள் யாரையும் பார்க்காம எல்லாரையும் கைது செய்து கொண்டு போகிறார்கள்.
கொள்ளையடிப்பதற்கு ஒரு துறை, ஹிந்துக்களை இன அழிப்பு செய்வதற்கென்று ஒரு துறை, அந்த துறைக்காக அடியாள் வேலை பார்ப்பதற்கு ஒரு காவல்துறை. இவ்வளவுதான். இது ரெண்டும் சுருக்கமா சொல்ல போயாச்சுன்னா, நீதிமன்றத்துல போய் இந்த கோவிலை திருப்பி அந்த ஹிந்துக்கள் மீட்பதற்காக என்ன உதவி உண்டோ அதை நாம் செய்யலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. பட் அதுவரை அதுல வைக்கிற உண்டியல் அங்க உள்ளது எல்லாம் இவங்க இதுக்கு வரும். அதுக்கிடையில அது உள்ள இருக்கிற தர்மகர்த்தாக்களுக்கு இடையில அவர் சண்டையை உண்டாக்கி அந்த கேஸை இழுத்து வச்சுட்டு பண்ணக்கூடியது இதை இவர்கள் செய்ய போகிறார்கள். என் கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளவு நாளும் போகல, அந்த கோவிலை எல்லாரும் கட்டு வர பார்த்துக்கிட்டு படார்னு அங்க போய் வைக்கிறது இது வந்து முதல் முறை இல்லை. ஏற்கனவே மேலூர் பக்கத்துல எங்கேயோ ஒரு இடத்துல மதுரையில இதே மாதிரி ஒரு ஊருக்குள்ள வந்தாங்க, ஊர்க்காரங்க அடிச்சு விரட்டி விட்டாங்க இந்த அறநிலையத்துறையை. ஏற்கனவே நம்ம இந்த பார்த்தோம். இப்ப இது வந்து பெரம்பலூர் நடந்திருக்கு, பெரிய போலீஸ் ஃபோர்ஸோட போயிருக்காங்க. என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, புறம்போக்கில் கட்டப்பட்டு நீதிமன்றத்தால் ஆணை பிறப்பிக்கப்பட்டும் எவ்வளவோ கட்டடங்கள் மாற்றப்படுவதில்லை. ஆனா இதுல மட்டும் இவ்வளவு வேகமாக வந்து எப்படி செயல்படுறாங்க அப்படின்னு நமக்கு புரியல. இது எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஹிந்துக்களுக்குள்ள வழிபாட்டு உரிமையை பறிப்பது. முதல்ல இவன் கோவில் எடுத்துட்டான், இதனால என்ன கெட்டு போயிட போறது அப்படின்னு கேட்கலாம். நாளைக்கு வந்து நீ என்ன கும்பாபிஷேகம் பண்ண, நீ எப்படி பண்ணணும்னு நான் சொல்லணும்பா. அடுத்தது அப்புறம் யாரா மணியாட்டிக்கிட்டு இருக்கிறது, இனிமே ஐயனாருக்கு இவர் ஆட்ட மாட்டார், இவர் தான் ஆட்டுவாருன்னு இவன் ஒரு ஆளை தூக்கி போடுறது. அப்புறம் தர்மகர்த்தான்னு ஒரு ஆளை போடுவான், அது யாருன்னா கட்சிக்காரன் ஒருத்தனை தூக்கி போடுவான். இன்னைக்கு கூட வேற ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க கோயிலுக்குள்ள. அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் படத்தை கொண்டு கோயிலுக்குள்ள வைக்கிறது.
திருப்பத்தூர் மாவட்டத்துல கூட நாற்றாம்பள்ளியில தான் ஒரு பெருமாள் கோவில் ஒன்று இருக்கிறது. இப்ப அந்த பெருமாள் கோவிலும் அப்படித்தான், இதே போல பொதுமக்கள் தான் அந்த கோவிலை திருப்பணி செய்து வைத்திருக்கிறார்கள். இப்ப அந்த கோவிலை போய் இதே போல நாங்க வந்து HRNC நாங்க எடுக்க போறோம், ஆனா அந்த கோவில்ல வந்து இரண்டு குழுக்களுக்கு இடையில ஒரு ஏதோ ஒரு சம் பிரச்சனைகள் இருக்கு, அதை வச்சு நான் போய் அந்த HRNC அந்த கோயிலை எடுக்கிறதுக்கு முயல்கிறார்கள் அப்படின்னு.
ஆமா, இப்ப இங்க மக்கள் ஒற்றுமையா இருக்காங்க. அடுத்து கொஞ்ச நாளைக்குள்ள அந்த கேஸ் வரதுக்கு முன்னாடி அதுக்குள்ள ஒரு பிரச்சனையை போட்டு அதை அந்த எடுக்கிறது. திமுக ஆட்சி முதல்ல வந்த உடனே நான் இதே விஷயத்தை தான் அங்க சொல்லிக்கிட்டு இருந்தேன். முதல் ஆண்டு மட்டுமே அவங்க கிட்டத்தட்ட 8-10,000 கோயில்கிட்ட எடுத்திருக்காங்க. இதன் நோக்கம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக கோயில்களை இந்துக்களிடமிருந்து புடுங்கியாச்சுன்னா நாளைக்கு கொள்ளையடிக்கிறது ஒரு பக்கம், ஹிந்து சமயத்தை பற்றிய முடிவெடுக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து இந்துக்களை நீங்க அப்புறப்படுத்தியாச்சு அப்படின்னு சொன்னா ஹிந்துக்கள் திமுக தயவில் தான் இருக்க முடியும். அப்புறம் எப்படி வழிபாடு நடத்தணுங்க கூடிய நான் தான் முடிவு பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு சதித்திட்டத்துடன் இந்த செயலை வந்து திமுக அரசு செய்து வருகிறது. நான் ஆட்சி வந்த நேரத்துல சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம்.
ஆமா,
இன்னைக்கு அது வந்து முழுமையடைந்து வருகிறதுங்கக்கூடியதான் நம்ம பார்க்கணும். அதனாலதான் அரசு ஆலயத்தை விட்டு வெளியில அனுப்புறதை தவிர இப்போ நமக்கு வேற வழியே கிடையாது. பாருங்க, ஊர்க்காரங்க கோயிலை கட்டுறாங்க, இவன் வந்து திடீர்னு அந்த கோயிலை விட்டு இந்துக்களை கட்டி இது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, சரிடா இப்ப வந்து நிறைய கவர்மெண்ட் ஆபீஸுக்கு இடம் வேணும், அங்கங்க பாசற அறிவாலயம் மண்ணாங்கட்டி ஆலயம்னு கட்டுறையில கவர்மெண்ட் ஆபீஸுக்கு எடுத்துக்கலாம்னு எடுக்க முடியுமா?
முடியாது முடியாது.
முடியுமா? முடியாது இல்ல. அப்போ இதன் நோக்கம் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவன் துலுக்கன் அவனுக்குள்ள மத விஷயங்களை அவன் முடிவு பண்ணி அவன் செய்துப்பான். ஹிந்துவுக்கு அந்த உரிமை கூட கொடுக்க கூடாது. அதனால திருப்பி திருப்பி சொல்லி ஏதோ சேகர்பாபு செயல்திறமை செய்ததும் இல்லை. சேகர்பாபு ஒரு கூலிக்காரர், மிஷினரியும் கம்யூனிஸ்டும் அழகா பிளான் போட்டு கொடுக்கறான். அந்த பிளானை இன்னைக்கு வந்து திமுக செயல்படுத்துகிறது. ஹிந்துக்கள் வழிபாட்டு உரிமையை இழக்கிறார்கள். ஹிந்துக்களின் இன அழிப்பு என்பது ஆலயத்திலிருந்து இன்று ஆரம்பித்திருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்தி மறுபடியும் நமக்கு உறுதியாகிறது.